உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே மாங்கரை என்ற அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சுரேஷ் என்ற நபர் வந்து கூலிப்படை வச்சு ஏவி கொலை முயற்சி செஞ்ச அந்த பதிவில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அது சம்பந்தமாகவும் அடுத்து நாளை பழனியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான முதல் மரியாதை முதல் பரிவட்டமானது நாளை வந்து நடைபெற இருக்கு. இதை வந்து தமிழ்வேந்தர் அண்ணன் டாக்டர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த பரிவட்டத்தை இந்த சமூகம் சார்பாக வந்து வாங்கக்கூடிய நிகழ்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய நம்ம மதுரையில் அறுவடை திருவிழா, சிந்தாமணியில் வந்து அறுவடை திருவிழா ஆனது நடைபெற இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை நம்ம மதுரையில் தெப்பத்தேர் திருவிழா, அக்னிவீர குடும்பம் அவர்கள் வந்து பட்டு வீசிய பிறகு இந்த தெப்ப திருவிழாவானது நடக்கக்கூடிய அந்த நிகழ்வும் இருக்குது. இது சம்பந்தமான காணொலி தான் இப்போ நம்ம இதிலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது நேற்று மதியம் வந்து நம்ம ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சிருந்தோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே இருக்கக்கூடிய மாங்கரை என்ற கிராமத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் என்ற ஒரு நபர் அவர் ஒரு கூலிப்படை வச்சு இந்த மாதிரி தாக்குதலுக்கு வந்து ஈடுபட்டார் அப்படின்றத ஒரு பதிவு செஞ்சிருந்தோம். இது சம்பந்தமாக ஒரு இதுவரைக்கும் ஒரு ஐந்து நபர்களை வந்து கைது செய்யப்பட்டதான தகவல் வந்து கொடுத்துருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து அவங்கள அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்கலாம்னு நம்ம இருக்கிறோம், போகிறோம். போயிட்டு அந்த மக்கள்கிட்ட என்ன நிலவரம் நடந்தது அப்படின்னா அந்த மக்கள் வாயிலே வந்து அதை கேட்டு நம்ம கண்டிப்பாக நான் மூவேந்தர் மீடியாவில் வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனை தான். நம்ம ஏற்கனவே இப்போ முன்ன சொன்ன மாதிரி அந்த மட்டை ஏதோ போட்டதில் ஒரு சின்ன பிரச்சனை, இவங்க எல்லாம் பண்ணால் யார் கேட்க போகிறா அப்படின்றதுல அந்த நடந்த நிகழ்வாக சொல்லுது. பத்தாவதுக்கு இந்த நிலா பார்ன்னு வச்சு நடத்துகிறாராம் அந்த சுரேஷ் என்ற நபர். அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு பாருக்கு மேலே ஏதோ நடத்துகிறா சொல்லப்படுது. அது போகிறதுக்கு அந்த திருட்டுத்தனமாக அந்த சரக்கு அதாவது ஓட்டுவாங்கல்ல, அதாவது இப்போ பாருன்னா பதினொன்று டு பதினொன்று அப்படின்னா பதினொன்று முடிஞ்சோன்னா அந்த மற்ற டைங்களில் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து விடிய விடிய சரக்கு ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்குது. இதுலேயும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து அந்த மக்கள்கிட்டே கேட்டு நம்மளா ஒரு விஷயத்த நம்ம ஒரு இது சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நம்ம ஒரு கருத்தை பதிவு செய்யாமல் அந்த மக்கள்கிட்ட என்ன நடந்தது அப்படின்றத நம்ம கேட்டு நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். ஆனால் இது சம்பந்தமாக கன்னிவாடி காவல்துறை அவர்கள் வந்து இது வரைக்கும் ஒரு ஐந்து நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டதாகவும், ஆனால் இந்த சுரேஷ் என்ற நபர் இன்னும் கைது செய்யப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது என்னன்றதை நம்ம முழுமையான தகவல் வந்ததுக்கப்புறம் நான் வந்து பதிவு செய்கிறேன். அதனால் வந்து சம்மந்தப்பட்டு அந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்ட ஒரு ஐந்து நபர்கள் வந்து கைது செய்ததாக சொல்கிறாங்க. அது உண்மை குற்றவாளிகளா இல்லை எப்போதுமே வந்து கொலை குற்றம் செய்கிறவர் ஒரு ஆள், இல்லை கொலை குற்றத்தில் ஈடுபடுறவங்க ஒரு ஆள், ஆஜர்படுத்துகிற ஒரு ஆள், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி படுத்திருக்காங்களான்னு தெரில. அது உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பதிவு செய்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழனி பரிவட்டம். பழனி பரிவட்டம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான பெருமை சேர்க்கும் ஒரு நிகழ்வாக அந்த பரிவட்டமானது வந்து நடக்கும். இந்த சமூகத்தை, அதாவது அதை சுற்றி உள்ள அத்தனை கிராமங்களும் ஒருங்கிணைந்து, சரிங்களா, அந்த நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு. இதை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான இந்த பரிவட்டத்தை யார் வாங்குறான்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவரும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவருமான தமிழினவேந்தர் அண்ணன் பே ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த பரிவட்டத்தை, அந்த மக்கள் இந்த சமூகம் சார்பான அந்த பரிவட்டத்தை வந்து அண்ணன் வந்து வாங்குறாங்க. இது பலமுறை அவங்களே சொல்லிப்பாங்க, இது எனக்கான பரிவட்டம் கிடையாது, இந்த சமூகத்திற்கான பரிவட்டத்தை நான் வாங்குறேன் அப்படின்னு வந்து அண்ணன் வந்து சொல்லிப்பாங்க. அந்த பரிவட்டமானது நாளை காலை ஒன்பது மணி அளவில் அந்த நிகழ்வானது தொடங்க ஆரம்பிக்கும். நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் நேரலை வரும், கண்டிப்பாக பாருங்க. நம்ம அந்த இடத்துக்கு நம்ம வந்து போயிடுவோம். இந்த நிகழ்வு முடியறதுக்கு, அதாவது காலையில் இந்த பரிவட்ட நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் நடக்கிறதுக்கு ஒரு இரண்டு மணி ஆயிரும். ஏன்னா இங்கே நம்மளோட தேவேந்திர வேளாளர் மடத்துக்கு போய் தான் அந்த நிகழ்வு நடக்கும். முருகன் தெய்வானை வந்ததுக்கப்புறம் அந்த நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து நடக்கும். அதனால் வந்து அந்த நிகழ்வு நாளைக்கு நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து இப்போ நேரலையாக வரும். அதையும் நீங்கள் பாருங்கள் அப்படின்ற கேட்டுக்கிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி அறுவடை திருவிழா சிந்தாமணியில். இது பாரம்பரியமாக தொன்று தொற்று காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை திருவிழா நடைபெறக்கும். முன்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வயலில் தான் இது நடக்கும். இது ஏன்னா இது பலமுறை நம்ம வந்து காணொலி வந்து சொல்லியிருப்போம், வருஷம் வருஷம் நம்ம சொல்கிறதான் நடந்தது போகிறதுக்கு. இப்போ நான் நான் அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வயல் மாதிரி ரெடி பண்ணி நம்ம மக்கள் தான் அந்த சிந்தாமணியை சார்ந்த நம்ம மக்கள் தான் அதை ஊண்டி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அறுவடை திருவிழாவானது நடக்கிறது பத்தாம் தேதி வந்து நடைபெற இருக்குது. இதில் வந்து நம்ம நம்ம பங்கு மணி சகோதரர் வந்து கண்டிப்பாக வந்துருங்க பிரதர் அப்படின்னாங்க. பத்தாம் தேதி ஒரு கல்யாண நிகழ்வுல, முக்கியமான ஒரு கல்யாண நிகழ்வுல கலந்துக்கிறதுனால நம்ம கலந்துக்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் மறுநாள் பதினொன்றாம் தேதி மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய நம்ம தெப்பக்குளத்தில் நடக்கக்கூடிய இந்த தெப்பத்தேர் திருவிழா அனுப்பானடியை சார்ந்த அக்னிவீர குடும்பர் அவர்களுக்கு வந்து பரிவட்டம் கட்டப்பட்டு முறையாக கோயில் நிர்வாகம் அழைத்து வரப்பட்டு அந்த தெப்பத்தேர் திருவிழாவை வந்து நடந்து வைக்கக்கூடிய அந்த சிறப்பான நிகழ்வும் நடைபெற இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படின்னால இந்த நிகழ்வு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து அது வந்து கடைபிடிக்கிறத வந்து தவறிடுறாங்க. இன்னைக்கு நம்ம இளைஞர்லாம் நிறைய பேர் இந்த மதுவுக்கு அடிக்டாகி இருக்கிறாங்க. அவங்களாம் பண்ணி நிறைய பேர் கொஞ்சம் மாறுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் முன்னெல்லாம் நாங்கள் இப்படி இருந்தோம், இப்போ நாங்கள்லாம் மாறிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதனால் வந்து இது போன்ற ஆன்மீக விழாவில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பெருந்திரளாக இதில் கலந்துக்கணும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, நாளை அதாவது பழனி பரிவட்ட நிகழ்வில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நமக்கான உரிமையாக, ஏன்னா ஒவ்வொரு உரிமைகளும் வந்து பறிக்கப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். பார்லிமெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சமூகம் தாங்கி முதல் காளையாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த காளைகள் தான் அவுத்துவிடப்படுது. அதுக்கப்புறம் பொது உடைமையாக பேசப்பட்டு அதுக்கப்புறம் பொதுக்காளைன்னு ஒன்று அறிவிக்கப்பட்டுட்டு சமூக ரீதியான முதல் காளை வந்து அறிவிக்கப்பட்டது. அதையும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சில பச்சோந்திகள், சில விரோதிகள், சமூக விரோதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தடையை போட்டு விட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் பேர் சொல்ல முடியாத அளவிற்கு வந்து ஏற்படுத்திய அந்த நிகழ்வும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி நம்மளோட ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்வுகள்லாம் நிறையா இருக்குது. அந்த கோவில் சம்பந்தமாக ஒரு இது வந்து அடிச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஒன்று அடிச்சிருக்காங்க. அதில் அந்தந்த நிகழ்வை பற்றியெல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது வந்து நம்மளோட தேவேந்திர வேளாளர் சமூக மடத்திற்கு வந்து முருகனும் தெய்வானையும் வரக்கூடிய அந்த நிகழ்வு இருக்குது அப்படின்றத அந்த இதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பரிவட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்க சார்பாக வந்து அந்த ம சமூகத்திற்கு வந்து அந்த தங்கத்தேர் உரிமையும் பரிவட்ட உரிமையும் நடக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. ஏன்னா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வந்து உள்ள கருவறையில் போய் அங்கே ஒரு பரிவட்டம் கட்டக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். அது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு முறை வந்து போட்டிருந்தோம். ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு, இரண்டு வருடங்களுக்கு முன்பு நம்ம வந்து உள்ளே வந்து போட்டிருந்தோம். உள்ள அலௌடு கிடையாது, இருந்தாலும் அந்த ஃபுட்டேஜ் நமக்கு கிடைச்சது. அதை வச்சு நம்ம வந்து பதிவு வந்து செஞ்சுருந்தோம். அதனால் வந்து நமக்கான வரலாற்று சிறப்பான இந்த நிகழ்வுகளெல்லாம் பெருந்திரளாக நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்றத வந்து நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளோட பண்பாடு, கலாச்சாரங்கள், ஆன்மீக நிகழ்வெல்லாம் வந்து நம்ம வந்து பெருந்திரளாக கலந்துக்கணும். இதில் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை நம்ம காட்டணும். இன்னைக்கு எப்படி ஐயா செப்டம்பர் பதினொன்று வந்து நம்ம ஐயா இமானுவேல் சேகரனாரோட அந்த குருபூஜை விழாவில் வந்து நம்ம ஒன்று கூடுறோமோ அதே போல் ஆன்மீக விழாவிலையும் வந்து பெருந்திரளாக நம்ம மக்கள் வந்து கலந்துக்கணும். சரிங்களா? இது எங்கேயோ நடக்குதே அப்படின்ற மாதிரி நம்ம கடந்து போகாமல், ஏன்னா இன்ன வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் தெய்வங்களுக்கும் எந்த மாதிரியான உறவு முறை இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கோயில்களும் நம்ம அடுக்கிட்டே போகலாம். பல முறை நம்ம வந்து இந்த பேசியிருந்திருக்கோம். சரிங்களா? காசியில பாதி அவினாசி அந்த கோவில்லையும் நமக்கான சிறப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, கோவில் பட்டீஸ்வரர் கோவிலில் எந்த மாதிரி இருக்குது, கோணியம்மன் கோவிலில் என்ன சிறப்புகள் இருக்குது, காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் என்ன சிறப்பு இருக்குது, அதே போல் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் என்ன சிறப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலையும் வந்து தெய்வத்துக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் அவ்வளோ ஒரு தொடர்புடைய ஒரு சமூகம். இன்னும் நம்ம வந்து திராவிட கட்சிகளுக்கு அடிமையாளாக சிலர் இருக்கிறீங்க. ஏன்னா அப்புறம் இந்த இதே ஒரு பண்பாடு கலாச்சாரங்கள் வந்து மற்ற சமூகத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா நேரம் சொல்றதுக்கே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. நம்மளுக்குள்ள ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள், போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கடந்து விட்டு சமூகமாக சமூகம் ஒருங்கிணைந்து நம்ம செயல்படக்கூடிய அந்த விஷயங்களை முன்னெடுத்து சமூகமாக ஒன்று திரண்டு நிற்கணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, நாளை நடக்கக்கூடிய பரிவட்ட நிகழ்வாக இருக்கட்டும், பத்தாம் தேதி நடக்கக்கூடிய அறுவடை திருவிழாவாக இருக்கட்டும், பதினோராம் தேதி நடக்கக்கூடிய தெப்பத்தேர் திருவிழாவாக இருக்கட்டும், இதில் பெருந்திரளாக நம் தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மருதநலக்குடியிலான மள்ளரனும் பள்ளரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகள் சுய சாதி பற்றையும் பிரசாத நட்பையும் தொடர்வான்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒருத்தருக்கு சந்திக்கிறேன். நன்றி.